இறைநிலை ஆழ்நிலைகாண் தன்மை தனைகாண் நிலை காலமதில் உயர் இறை பிரம்ம முகூர்த்த வேளைதனில் உச்சநிலை தொட்ட சபை உயர்நிலை பெற்ற சபை உள்ளுக்குள் அதி ஆதி சூட்சம நிலையும் புறமதில் புவியாளும் நிலைகொண் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற நிலையும் இணைந்தே நடமிடும் ஆற்றல் மிகும் சபை ஆசானுக்கு அவ்வை யான் நித்திய ஆசி வழங்கி அறம் உயர் நிலைதனை உயர் அறநெறி நிலைதனில் போதனை நிலைதனை உலகோர்க்கு வியாபிக்கும் உன்னத சச்சங்க நிகழ்வு காணும் திருச்சபைதனில் ஏற்றங்கொண்டு அவ் அறநெறி தவறா நிலைதனில் வழிநடப்போர் யாவருக்கும் அவ்வை யாம் நாள் துவக்க ஆசி வழங்கி துவங்கிய புதுநற்காலம் அது இறை நற்காலமாய் துவங்கி நடைபெற அவ்வை நித்திய ஆசிகள் பிரபஞ்ச மகா சபை ஆசான் இணையோர்களுக்கும் வழங்கி மகிழ்கின்றோம் யாம். புதுப்புனல் புதுநிலை புதாற்றல் புது தன்மைதனை தன்னகம் கொண்டு வருவோர்களுக்கு இது இச்சபை இது இச்சபை அது அச்சபையே என்றுணரும் காலம் வந்தேறுகின்றது என்றுரைக்கின்றோம் அவ்வை. உணர்வுக்குள் இறையை உறைவைத்து இறை சபையில் உறைவிடம் கொள்ளும் சபையோர்கள் யாவருக்கும் அது திரு கைலாய உறைவிடமே என்றுரைப்போம் அவ்வை. சூடிய நின் சிரசினில் சூடிய நல் என்ன செயல்குணங்கள் யாவும் சூடிய நல் என்ன செயல்குணங்கள் யாவையும் சூட்டப்படும் வேளைதனில் பிரபஞ்சத்திற்கு சூட்டப்படும் வேளைதனில் சபையோர்களுக்கு இறை சபையால் முடி சூட்டப்படும் என்று அவ்வை யாம் உணர்த்துகின்றோம் நல்லாசியை.
ஆசியை உணர்த்தி உணர்த்தும் ஆசியை உணர்த்தி அற்புதமாய் அவ்வுணர்வுக்குள் உரை நின்று இறை நின்று வலம் வரும் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி இறை சபையாளும் ஆசானுக்கு நித்திய ஆசிதனை பெரிதொரு முறை வழங்கி அகமகிழ்வோடு அமல்கின்றோம் யாம் அவ்வை இல் சபைதனில் எம் சீடன் அவன் இல் சபைதனில் சித்தனே.